ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 07/04/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை 3:47 பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் பூரட்டாதி. காலை 11:43 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சிவராத்திரி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். உங்களுக்கு தேவையான நன்மைகள் தேடி வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக புத்திர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்திர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரத்தோடு வாழாவிட்டாலும் அறிவோடு வாழ்வதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அஷ்டலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தோதான செயல்பாடுகளை பயன்படுத்தி மேலான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. தரகு போன்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவி உறவு காலம் கொடுத்த வரவு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க நந்தி பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அக்கம் பக்கம் உள்ளவர்கள் மூலமாக உங்களுக்கான ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய அல்லது சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியை வெல்லவும் திதிகள் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மூஷிக வாகனன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வரலாறு படைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய வகையான செயல்பாடுகள் மூலமாக வரலாறு படைக்கக்கூடிய மிகையான சூழல் இன்றைய நல்ல அருமையாகவே அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆவணம் இல்லா வாகனம் அபாயத்தின் சாதனம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சிவபெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்தஸ்து பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது செல்வமும் அந்தஸ்தும் சேர்ந்து பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அரசியல் துறையில் அதிரடி மாற்றங்களை செய்து காட்டக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபயோகமே இல்லாத உறவுகள் மரபுகளின் தவறு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆதித்ய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. 10ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எப்படிப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் அதில் லாபங்களையும் க்ஷேமங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளதை சொல்ல ஊரும் இல்லை, நல்லதை சொல்ல யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க நட்சத்திர தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தனபணம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது தங்கு தடை இல்லாத தன வரவுகளை சந்திக்க முடியும். பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவுகளை மிகுதியாக்கிக்க முடியும். பட்டிமன்ற பேச்சாளராக உள்ளவர்களுக்கு, மத போதகராக உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறத விட திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருந்தாத உள்ளம் திருந்தாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க விக்ன விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான சூழல் அரங்கேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய யதார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்களை காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கார்பெண்டர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய பண வாய்ப்புகளும் அல்லது பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். பெரிய பெரிய சாதாரண டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கக்கூடிய முன்னேற்றமான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கத்த கத்தையாக வித்தைகள் தெரிந்தாலும் செத்தவனை எழுப்ப முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது மன உளைச்சல் விலகக்கூடிய, வீண் அலைச்சல் விலகக்கூடிய, நல்ல நல்ல லாபங்கள் பெருகக்கூடிய, ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய, ஆடிட்டர் பணியில் உள்ளவர்களுக்கு பெரிய பெரிய ஒப்பந்தம் அல்லது VIP, VVIP போன்ற தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்வத்தோடு வாழ்வதை விட செல்வாக்கோடு வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்ய பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் முறியடிக்கக்கூடிய நாள். அதாவது எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் எதிரிகள் உதிரியாகக்கூடிய நாளாகவும், ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான சிறப்புகள் அதிகமாகக்கூடிய நாளாகவும், ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுவிடக்கூடிய நாளாகவும், ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக மதிப்புகள் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமை என்பது இழந்தபின் வருந்த வைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கருமாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு பெருகக்கூடிய நல்ல நாள். என்னதான் வருமானம் வந்துகிட்டு இருந்தால் கூட அந்த வருமானத்தில் சேமிப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா தான் வெகுமானம் கிடைக்கும் என்ற சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட தகர்க்க முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க விஷ்ணு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பாதிப்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பாதிப்பே இல்லாத பாக்கியங்கள் சேரக்கூடிய பகட்டான நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக, நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் புத்திசாலிகளின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு ஈடாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பாத விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.